பார்த்தாயா? அத்தனை மரங்களும் காய்த்து குலுங்கிக் கொண்டிருக்கிறது. இங்குதான் எனது தாய் அஞ்சனாதேவி. பார்த்தாயா? எனது தாய் அமர்ந்து கொண்டிருக்கிறார். பதமதை பணிந்தேன் அம்மா.
கதையை கிழவி, கதை கிழவி, கதை கிழவி.
பதமதை பணிந்தேன் அம்மா. பலவித மலர் கொண்டு, பலவித மலர் கொண்டு பதமதை பணிந்தேன் அம்மா. அம்மா அஞ்சனாதேவி என்றால் அனைவரும் உரைப்பாரே அகிலமும் பதமதை பணிந்தேன் அம்மா. உன் பாதத்தை பணிந்தேன், உன் பாதத்தை பணிந்தேன்.
மகனியா
ஆமா, என்னடா அனுதினமும் பாதத்தை பணிவேன். மகனே மகனே ஆஞ்சநேயா என்று வாரி அணைத்தனை முத்தம் கொடுத்து அப்பேற்பட்ட தலையை கோதி விடுவார். இன்றைய தினம் பாதத்தை பணிகிறேன், பாதத்தை பணிகிறேன். மகனே ஓடிவாடா ஓடிவாடா என்று வாசிட்டு அழைக்கும் எனது தாய் இன்று முகவாட்டத்தோடு இருக்கின்றார். என்னவென்றே ஒன்றும் புரியவில்லை. சரி, அணி தினமும் என் தாய் வாடா குழந்தையே ஆஞ்சநேயா என்று வாரி அணைத்துக் கொள்ளும் என் தாய் இன்றைய தினம் முகம் சோர்வடைந்திருக்கிறது. அச்சோர்வுக்கு காரணம் என்னவாக இருக்கு? சரி, எனது தாயை தட்டி எடு உன் முகவாட்டத்திற்கு காரணம் என்னவென்று கேட்டால் தெரிந்துவிடும். அம்மா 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 அம்மா. அணு தினமும் நான் காடுகள் மலைகளை தாண்டி புசித்து வருவேன் காய்கனிகளை. அப்படி புசித்து வந்து தாயே உனது பாதத்தை நான் பணிவேன். அப்படி பணிகின்ற நேரத்தில் மகனே ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா என்று கட்டி பிடித்து வாரி முத்தத்தை கொடுத்து தலை கோதி முத்தமிடுவாயே. அப்பேற்பட்ட முகமானது இன்றைய தினம் வாடி வதங்கியிருக்கிறது. காரணம் என்ன தாயே?
ஆஞ்சநேயா, இங்க பார்த்தா ஐயா, இந்த பசுமை வனத்துக்கு தஞ்சமென்று ஒருவர் வந்தார்கள்.
அம்மா, என்ன இப்பேற்பட்ட வனத்திற்கு ஒருவர் வந்தால் தஞ்சம் என்று. சரி, பிறகு
அவருக்கு அடைக்கலத்தை நான் கொடுத்தேன். அது முடியாது.
நல்லதுதானே
அவங்களோ என்னிடத்துல ஒரு சத்திய வாக்கை கேட்டார்கள்.
அம்மா? சத்தியம் கேட்டார்கள். வந்தவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தது நல்லது. ஆமாம், வந்தவர்கள் உன்னை நோக்கி சத்தியம் செய்து கொடு கேட்டார்களே, அது என்ன சத்தியம் அம்மா?
அந்த சத்தியத்தை நான் பின்பு சொல்கிறேன். அந்த சத்தியத்தை நானும் கொடுத்து விட்டேன். அவருக்கு நான் கொடுத்த சத்தியத்தை நீ காப்பாற்றுவாய் என்று எமக்கு சத்தியம் நீ செய்ய வேண்டும்.
அம்மா பார்த்தாயா, நான் யார்? எப்பேற்பட்டவன்? ராமதூதன், ராம பக்தன், இவ்வுலகத்தெல்லாம் அறியும் இந்த ஆஞ்சநேயன் வாக்கு கொடுத்தால் சொல்ல தவற மாட்டேன். தாயே, தாயிடத்தில் சத்தியம் கொடுப்பதா? இந்த மகனை நீங்கள் நம்பவில்லையா?
பார்த்தாயா, நான் கொடுத்த சத்தியத்தை நீதான் காக்க வேண்டும்.
அம்மா அப்படி சத்தியம் கேட்கின்றார்.
நீ சத்தியம் செய்ய வேண்டும்.
அம்மா, தாய் எத்தகைய செயலை செய்ய என்று செய்தாலும் நான் தட்டாமல் செய்து முடிப்பேன். மகனே, அதோ பார்த்தாயா, பெருத்த தடாகம், தடாகத்திலே முழுகி உயிரை விடு என்று சொல்லு. அதையும் தாய் சொன்னால் நான் அப்படியே செய்து முடிப்பான் இந்த ஆஞ்சநேயன். அதை விடுத்து என் கரத்தில் சத்தியம் செய்து கொடுத்தால் தான் என்று உரைக்கின்றாயே. சரி, அப்படியானால் என் சொல்லின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை, சத்தியம் செய்து தான் தர வேண்டுமா?
உண்மைதான்
அம்மா, அப்படியானால் சத்தியமாக நீ கேட்பதை நான் செய்து.
மகனே.
அம்மா,
வந்தார்கள் அல்லவா, தஞ்சம் கேட்டார்களே, அவருக்கு யாரால் தெரியுமா ஆபத்து? அது ராமபிரானால் ஆபத்து.
என்ன வந்தவர்கள் தஞ்சம் என்று கேட்டார்கள். அடைக்கலத்தை கொடுத்து, அடைக்கலத்தை கொடுத்தவுடனே தாயே எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுங்கள் என்று உரைக்க, என்ன சத்தியம் என்று கேட்க, சத்தியத்தையும் நீ செய்து கொடுத்து விட்டாய். சரி, சத்தியம் செய்து கொடுத்து விட்டாயே மகனே, அப்படி ஆள் காட்டி வேலால் அப்படி காட்டிவிட்டால் தக்க நொடியில் நான் அதை செய்து முடிப்பேன். அதை விடுத்து என்னுடைய கரத்தினால் உன்னுடைய கரத்தின் மீது சத்தியம் செய்து கொடு மகனே ஆஞ்சநேயா என்று உரைத்தீர்கள். சத்தியம் செய்து கொடுத்து, ஆனால் அச்சத்தியம் எப்பேற்பட்ட சத்தியம் என்று கேட்டால், ராம என்ன உரைத்தாய்?
அவரால் தான் நான் சொல்வதற்கு ஆபத்து என்று உரைத்தார்கள்.
வந்தவர்கள் ராமனால் எனக்கு ஆபத்து என்று உரைத்தார்.
உண்மைதான்.
சரி, போகட்டும். பிறகு
அவரை காப்பாற்ற வேண்டும் என்று நான் சத்தியத்தை கொடுத்து விட்டேன். அந்த சத்தியத்தை நீ மட்டுமே காப்பாற்ற வேண்டும்.
அம்மா, ராமனிடத்திலே ஆபத்து என்று ஒருவனுக்கு ராமனால் அப்படி இருக்க உன்னிடம் வந்து சத்தியத்தை கேட்டார்கள், நீயும் தடை இல்லாமல் கொடுத்து விட்டாய். ராமன் யார்? என்னுடைய பக்தன், நான் அவருடைய பக்தன். அப்படி இருக்க ஒருவருக்கொரு உடல் தான் வேறு, உயிரானது ஒன்று. இவ்வுலகத்திற்கு ராமன் லட்சுமணன் எப்படியோ அப்படி இந்த ஆஞ்சநேயன் அவருக்கு நான். அப்படி இருக்க எனது ராமனால் மற்றொருவருக்கு ஆபத்து. அப்பேற்பட்ட ஆபத்தை நான் என்ன செய்ய வேண்டும் என்று கொண்டாய்?
அவரை காக்க வேண்டும். அந்த வேடுவனை நீதான் காக்க வேண்டும்.
சரி, காக்கின்றேன். அப்படியானால் ராமனால் அவர்களுக்கு ஆபத்து
வராமல் நீ தடுக்க வேண்டும்.
சூழ்ச்சி பாருங்க. ராமனால் வந்தவர்களுக்கு ஆபத்து, நீ காக்க வேண்டும். எப்படி காப்பது? ராமன் எப்பேற்பட்ட என் இதயத்தை கிழித்து காண்பித்தேன் ஒரு நேரம். ஆஞ்சநாயா, ராமன் ராமன் என்று உரைக்கின்றாயே, அந்த ராமன் எங்கே அப்படி என்று கேட்க என் இதயத்தை கிழித்து காண்பித்தேன். அப்பேற்பட்ட இதயத்தில் குடியிருந்தார்கள் எனது ஐயன் ராமன். அப்படி இருக்க ராமனோடு போர் செய்ய வேண்டுமா? அப்பேற்பட்ட சண்டையிட்டால் தான் வந்தவருடைய சத்தியத்தை காப்பாற்ற வேண்டுமா? அம்மா, எப்படியோ ஒன்று பெண் புத்தி பெண் புத்தி என்று உரைப்பார்கள். பெற்றெடுத்த மகனை ஒரு வார்த்தை கேளாமல் வந்தவர்களுக்கு நீ ஆபத்துக்கு அடைக்கலம் கொடுத்து விட்டாய். சரி, நானும் தாய் சத்தியத்தை செய்து கொடுத்தேன். இப்பொழுது நான் ராமனால் வருகின்ற ஆபத்தை நான் தடுத்து நிறுத்த வேண்டும்.
தடுக்க வேண்டும்.
அப்படியாகட்டும், புறப்படும். என்ன இது விந்தையாக இருக்கிறது? யாரால் ஆபத்து என்று உரைத்தார்? வந்தவர்களுக்கு ராமனால் ஆபத்து. ராமனிடத்திலே நீ சென்று அவர்களை காப்பாற்று. சரி, அது என்னவென்று பார்ப்போம். புறப்படுகிறேன் என்று. ஐயனே, என்னடா இது? சரி, எப்படியோ ஒன்று தாய்க்கு கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற வேண்டுமானா ராமனோடு நான் தூதனாக இருந்தா என்னை எதிர்கொள்ள மாட்டார். என்னை ஏன் வந்தாய் சண்டைக்கு என்று கேட்க மாட்டார். ஆஞ்சநாயா என்று வாரி அணை. அதோ தெரிகிறது, இங்குதான் அமர்ந்திருப்பார்கள். ஏனென்றால் எங்களுக்காக படைத்த வனம், இவ்வனத்திலே வாசம் பொருந்திய மலர்கள் இருக்கும், கனிந்த காய்கள் கனியாக இருக்கும். அப்பேற்பட்ட வனத்தில் எங்கேயாவது அமர்ந்திருப்பார். சரி, இந்த அமர்ந்திருக்கும் வனத்தை அழித்தால் கோபம் புறப்பட்டு விடும். ஐயனே, இதுதான் நான் செய்ய போகும் முதல் வேலை. அதோ பார்த்தாயா, இவ்வனத்தில் சென்று என்ன செய்ய போயிருப்பார்? இதை செய்கிறேன்.
ஐயனே, நீ காப்பதாக வாக்களித்த அந்த வேடுவன் நான் தான்.
என்ன, என்னுடைய ஆண்டவன் ராமனால் ஆபத்து என்று உரை என் தாயிடத்திலே சத்தியத்தை கேட்டவன் நீ.
உண்மைதான்.
அப்படியானால் உனக்கு என்ன ஆபத்து
அந்த ராமனால் என் உயிருக்கு ஆபத்து என்று நாரதர் சொல் கேட்டு தங்கள் தாயவது வார்த்தும் சத்தியம் என்று அவர்தான் வாக்கு தந்தார்.
கேட்டு
அந்த ராமன் மீது ஆணையாக உன்னை காப்பேன் என்று.
என் ஆண்டவன் ராமன் மீது ஆணையாக உன்னை காப்பாற்றுவேன்.
ஆகையினால் உன் வாளால் கோட்டை ஒன்று அமைத்து
அப்படியாகட்டும். இதோ பார்த்தாயா, இதோ இருக்கிறது எனது வாளினால் கோட்டை ஒன்று அமைக்கின்றேன். அந்த கோட்டைக்குள் தஞ்சம் புகுந்து விட்டால் அந்த ராமன் எப்படி உன்னை அழிக்கிறான் என்று பார்ப்போம்.
ஆகட்டும், நீங்கள் வழி
ஓம் ராம் ராம்.